ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த மீன் பார்த்திங்கன்னா 100 ரூபா. 100 ரூபாய்க்கு மீன் வாங்கியிருக்கேன். நம்ம வந்து இப்போ இதை க்ளீன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு தண்ணியை ஊற்றி இதை ஃபஸ்ட்டு வேறு ஏனத்தில் மாற்றிப்போம். ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் ஐஸாக இருந்துச்சு, அதனால் கை வைக்க ஜில்லுன்னு இருந்துச்சு. அதனால் தண்ணி ஊற்றி நான் வேறு தண்ணி மாற்றி எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்ப்போம் நம்ம வந்து. ஓகே, நம்ம வந்து இப்போது இந்த மீனை க்ளீன் பண்ண போகிறோம். இந்த மீனை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம குவான்டிட்டி எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாம் க்ளீன் பீஸ்லாம் போட்டு க்ளீன்லாம் பண்ணியாச்சு. நம்ம இதை 2-3 டைம் அலசிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம அதை வந்து குழம்பு வச்சு வறுக்க போகிறோம். கொஞ்சம் நிறைய இருக்கிற மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவோம். இந்த ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு நம்ம சமைக்கலாம். பசங்களுக்கு நாளைக்கு ஸ்கூல் கொடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு இதுதான் நம்ம இன்றைக்கி குழம்பு வச்சு வறுக்க போகிறோம். நம்ம இதுமாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.